ஹாய் ஹலோ, இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது மாங்காடு காமாட்சி அம்மனோட தெப்ப உற்சவத்தை தாங்க பார்க்க போகிறோம். தைப்பூசத்தை ஒட்டி வெள்ளிக்கிழமையான நேற்று மாங்காட்டில் தெப்ப உற்சவம் ரொம்ப விமர்சையாக நடந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது மட்டும் இல்லை, இதில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத வந்து காமாட்சியோட அண்ணனான பெருமாள் தாங்க எழுந்து அருளுவார். அவர் மூணு முறை குளத்தை சுற்றி வருவார், வலது பக்கமாக சுற்றி வருவாங்க. அது ஃபஸ்ட்டு மூணு தடவை பெருமாள் சுற்றி வந்ததுக்கப்புறம் அடுத்தது காமாட்சி அம்மன். ஃப்ளைட்டில் ஏறினா கூட இவ்வளோ சந்தோஷமாக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியலங்க. ஆனால் இந்த தெப்ப உற்சவத்தில் நானும் அதில் கலந்துக்கிட்டு அங்கே அம்பாளுக்கு அருகாமையில் உட்கார்ந்து அந்த தெப்பத்தை வலதுபுறமாக சுற்றி வரும்போது அது ஒரு தனி இன்பமாக இருந்தது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போது நாங்கள் இங்கே அமர்ந்திருந்தோம். பொதுமக்களான எங்களையும் வந்து தெப்ப உற்சவத்தில் பங்கேற்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. கிடைக்குமா, இவ்வளோ கூட்டம் இருக்கே, வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொஞ்சம் இருந்து கொஞ்சம் இல்லாமல் அப்படி தான் இருந்தோம். பட் மூணாவது ரவுண்ட்லேயே வந்து இந்த வாய்ப்பை வந்து காமாட்சி அம்பாள் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெள்ளிக்கிழமை இப்படி காமாட்சி அம்பாள் பக்கத்தில் அமர்ந்து இந்த தெப்பத்தில் வலம் வந்தது இதாங்க என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம். அதனால தான் நான் அப்படி சொன்னேன், ஃப்ளைட்டில் ஏறினா கூட இந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல அப்படின்னு. பாருங்கள் எவ்வளோ பொதுமக்கள் அதில் வந்து சூழ்ந்து அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே சொன்னாங்க, நேற்று வந்து முருகப்பெருமாள் வந்து எழுந்து இருந்தாங்க. ஆனால் நேற்றை விட கூட்டம் அதிகமாக வந்து வெள்ளிக்கிழமையான இன்று அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லோரும் பேசினது வந்து அங்கே ரொம்ப விமர்சையாக இருந்தது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். காவலர்கள் இவ்வளோ பேர் சூழ்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வந்து செயல்படுத்தினாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ மூலியமாக இதை காண்ற வாய்ப்பு உங்களுக்கும் கிடச்சிருக்கு. மேலும் மாங்காட்டு காமாட்சி அம்மனை பற்றி நான் விரிவான ஒரு வீடியோ உங்களுக்காக பதிவு பண்ணுறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கலாம் வாங்க.